பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம வியாழன் வெள்ளி நாட்கள்ல இருக்கிறோம். இது மெஹராஜுடைய நாட்களாக இருக்குது. ஒரு சில நாடுகள்ல இன்னைக்கு மெஹராஜ், ஒரு சில நாடுகள்ல நாளைக்கு மெஹராஜாக இருக்கு. இந்த ஒரு துவா பாத்தீங்கன்னா மெஹராஜுக்கு சிறப்பாக ஓதக்கூடிய ஒரு துவா தான். ரொம்ப பெருசெல்லாம் இருக்காது, ஆனா ஒரு பத்து பன்னெண்டு லைன் இருக்கிற மாதிரியான ஒரு துவா தான் இது. நீங்க மெஹராஜ் அன்னைக்கு ஓதிக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளுமே ஓதுங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதை ஒரு தடவை ஓதிட்டு ஒரு தடவை என்ன பண்ணுங்க, காகிதத்துல எழுதி வச்சுக்கோங்க. வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே ஒரு ஒரு தடவை ஓதுங்க. ஆனா எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நாள் நீங்க என்ன பண்ணுங்க, இதை காகிதத்துல எழுதி வச்சுக்கோங்க. எழுத தெரியாதவங்க, எழுதவே முடியாதவங்களுக்கு ஓதி மட்டுமாவது நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா சிலருக்கு அரபியில எழுத தெரியாது. எழுதி வச்சா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா பரக்கத் அதிகமாகும். அடுத்த மெஹராஜ் வரையும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப லேசா ஈஸியா கிடைச்சிரும். அதே மாதிரி செல்வம் பல வழிகள்ல உங்களை தேடி குவிந்து கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். அதனால பரக்கத்துக்காகவும் செல்வத்திற்காகவும் இதை எழுதி வைப்பது சிறப்பு. ஆனா ஒரு தடவை இதை ஓதி வைக்கிறதே இந்த வருடத்துல உங்களுக்கு அடுத்த வருட வரையுமே மெஹராஜ் வரையுமே இதனுடைய பலனை நீங்க கண்டு கொள்வீங்க. இப்ப இந்த துவா என்ன அப்படிங்கறது நான் ஸ்கிரீன்ல போடுறேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு இந்த துவா. இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிறதை விட இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த துவாவுடைய லிங்க் நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். பார்த்து அந்த துவா ஓதணும் அப்படிங்கிறவங்க அரபியில கேட்பீங்கல்ல, அவங்க வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம், பார்த்து அதை ஓதிக்கலாம். பிளஸ் அதை பார்த்து எழுதி வச்சுக்கணுங்கிறவங்களும் பார்த்து எழுதி வச்சுக்கலாம். ஆனா இந்த துவால என்ன அர்த்தம் இருக்குன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு துவா ஓதுறோம்னா அது கபுலாகும்னா அதனுடைய அர்த்தத்தை கொண்டுதான் வந்து அது கபுலாகும். அதனால துவாவை மட்டும் உணர்ந்து கேட்கணும். அதனால இப்ப இந்த துவாவை உள்ள என்ன இருக்குது அதனுடைய அர்த்தம்னு சொல்லிட்டு நான் இப்ப நான் தமிழ் ஓதுறேன். அதுக்கு பிறகு இந்த துவாவை ஓதி காட்டுங்கன்னு கேட்கறவங்களுக்கு கடைசியா ஓதியும் பார்க்கலாம். இப்ப அந்த துவால என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இந்த மெஹராஜ் துவாவுடைய அர்த்தமே என்னன்னா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் மன்றாடுகிறேன். வணங்குபவர்கள் அனைவரும் யாரிடம் உறுதியாக பற்றிக் கொள்கிறார்களோ, புகழனைத்தும் யாருக்கு முன்னால் தலைவணங்கி மரியாதை செலுத்துகின்றார்களோ, சோர்வடைந்தவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் அனைவரும் யாரிடம் உதவி கேட்கிறார்களோ, உதவிக்காக அழுகிறார்களோ, வறியவர்கள் அனைவரும் தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள யாரிடம் மன்றாடுகிறார்களோ, எந்த ஒரு மன்றாட்டத்தையும் ஏமாற்றமில்லாமல் திருப்பி யார் கொடுக்கிறாரோ, யாருடைய கொடைகளில் எந்த குறைவும் இல்லையோ, அவை சிறிதோ பெரிதோ பற்றாக்குறையாகவோ இல்லாமல் நிரப்பமாக தரக்கூடியவனே, பிரார்த்தனைகளுக்கு எட்டாதவராக இல்லாதவனே, மேலும் சிறந்த புகலிடமாக இருப்பவனே, யாருடைய அடியார்கள் தங்கள் நம்பிக்கைகளை கயிற்றோடு பிணைக்கிறார்களோ, அந்த ரப்பே, யாருக்கு நிகராக யாரும் இல்லையோ, யாருக்கு ஒப்பாக யாரும் இல்லையோ, யாரை பெற்றவராகவும் இல்லை, யாரால் பெறப்பட்டவராகவும் இல்லை, யாருடைய அருட்கொடைகளில் உபகாரங்களும் எண்ணற்றவையாக இருக்கிறதோ, யாருடைய நன்மைகளில் பெருங்கடல் மனித குலத்திற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளதோ, யாருடைய எழுந்து நிற்பதும் அமர்ந்திருப்பதும் கற்பிக்க முடியாததும் கற்பித்ததும் படைக்கப்பட்ட உயிரினங்கள் தனது பரிசுகளை கொடைகளை சென்றடைய தூண்டுபவனே, கருணையாளனே, அன்பாளனே, நேசமிக்கனே, யாக்கூப் மீது இரக்கம் காட்டியவனே, தாவூதின் பாவத்தை மன்னித்தவனே, யூனுஸ் அவர்களை காப்பாற்றியவனே, மூசாவிற்காக கடலை பிளந்தவனே, நிச்சயமாக நீயே விரும்புவதை செய்யக்கூடியவனாகவும் உண்மையானவனாகவும் இருக்கிறாய், அன்பானவனாக இருக்கிறாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் உன்னுடைய சாந்தியும் சலாமும் கொடுப்பாயாக. இன்னும் உனக்கு தகுந்தவாறு எனக்கு நன்மை அளிப்பாயாக. கருணையாளனே, கொடையாளனே, தயாளமிக்கவனே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த துவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த துவா ஃபுல்லா அல்லாஹ்வை தான் புகழ்ந்திருக்கும். என்ன சொல்றேன்னா, அல்லாட்ட தான் எல்லாரும் துவா செய்வாங்க, அவன் தான் வணக்க தகுதியுடையவன், அவனுக்கு வந்து இணையாக யாரும் இல்ல, அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து எந்த உதவியும் செய்யணும்னு அவசியம் இல்ல, அவன் உட்கார்றது எந்திரிக்கிறது எல்லாமே அவனால முடியும், நம்மனால அப்படி முடியாது, அவன் ஆடுறது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லிட்டு அவனை பத்தியே நம்ம என்ன பண்றோம், இந்த துவா முழுவதும் சொல்லிட்டு கடைசியா சலவாத் ஓதுறோம், நபியின் மீது சாந்தியை பொழின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்களுக்கு நன்மை கொடுத்து எங்களுக்கு கருணையும் கொடையும் கொடு. கொடை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து செல்வத்தை கேட்கக்கூடிய வார்த்தை, அதையும் கொடுன்னு சொல்லிட்டு இந்த துவா முடிக்கிறோம். அதனாலதான் இது ரொம்ப பரக்கத்தான துவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த துவாவை நீங்க இந்த நாட்கள்ல ஒரு முறை ஓதிக்கோங்க. எந்த நேரம் வேணா ஓதிக்கலாம், தொழுகை இல்லாதவங்களும் ஓதிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இது துவா தான். அதனால நான் கொடுத்திருக்க லிங்க் பாத்துக்கோங்க. இல்ல எனக்கு ஓதி காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை விட சிறப்பாக ஆலிம்களை ஓதி அதை வந்து ஆடியோ போட்டாங்க. இப்ப நான் லிங்க் கொடுத்துருக்கேன்ல, அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த துவா அரபிலையும் வரும், அதுக்கு கீழே ஒரு ஆடியோ இருக்கும். வெறும் நாலு நிமிஷம் ஆடியோ தான், நாலு நிமிஷத்துல இந்த துவா ஓதிட்டாங்க அவங்க. கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த ஆடியோலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த துவா ஓதி இருப்பாங்க, ஆலிம் ஓதி இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. நான் அதை கேட்டே அப்படியே வந்து ஓதிட்டேன். நீங்களும் என்ன பண்ணலாம், அந்த ஆடியோவை அங்கேயே பிளே பண்ணி அப்படியே கீழே இருக்கிற துவாவை காதுல கேட்டு என்ன பண்ணிடலாம், ஓதிடலாம். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த துவா இந்த அன்னைக்கே மத்தவங்களுக்கும் போய் சேரும். பிளஸ் நீங்க இதோட சேர்ந்து அடுத்தடுத்து நம்ம மெஹராஜ் சம்பந்தமாக தான் வீடியோ போட போறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ இருக்கு, அதையும் நீங்க என்ன பண்ணிருங்க, பார்த்து அமல் செஞ்சுக்கோங்க. செய்ய வேண்டிய தொழுகை, ஓத வேண்டிய சூறாக்கள்லாம் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம்.